தேடி வா. இதுக்கு பேர் அண்ணாமலைன்னு சொன்னாங்க. அருணாமலை கிடையாது, அண்ணாமலை. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய போதும் என்று சொல்றது மூணே மூணு இடம். உணவு போதையா, அதே மாதிரி நீர் போதும், படுக்க இடம் போதும். இந்த மூன்று மட்டும் மற்றவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினம் ஜீவமானது தன்னுடைய தலைவனை விட்டுட்டு வெவ்வேறு இடங்களுக்கு தேடி போயிட்டு இருக்குது. நமக்கு என்ன கொடுத்துருக்கிறான்? சரி, இன்னைக்கு பூமிக்கு இன்னைக்கு என்ன நன்மை செய்யணும்? இடத்துல ஒரு கல்லு கிடக்கா ஒதுக்கி போடணும். கிரிவல பாதை என்னுடைய வீடு, என்னுடைய உலகம், என்னுடைய தலைவன், என்னுடைய குடும்பம் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு அடியாரும் சிவன் அடியார்களா தேடி பார்த்ததுனால முன்னாடி சிவநலன் போட்டிருக்கிறீங்க. சிவநலன் கிடையாது, உலக நலன். சிவங்கிற வார்த்தைக்கே ஜீவன். உங்களுக்கு மற்றதெல்லாம் தெரியும். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் மகாமந்திரம் சொந்தக்காரர்கள், சரிங்களா? அதனால இதை வந்து மென்மேலும் சொல்லி வளரணும்.
அமைச்சர்.
ஏன்னா எதுக்கு நான் வந்தேன்னாக்கா அது சில விஷயம் உள்ளார இருக்குது, சரிங்களா? நீ இது இதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நேரத்தில் மழை.